ஜெகதீஸ்வரன் சார், நீங்கள் ஒரு political வியூவர்ஸ், நிறைய தேசிய சேனல்கள்லையும் பேசுகிறீங்க. இப்போ இன்றைக்கி தமிழ்நாட்டுடைய களமும் சசிகலா அம்மா என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிறத ஒரு டிசன்ட் வாய்ஸ் அமங் the தொண்டர்கள் எக்ஸ்பெக்டேஷன் மோர் அதிகமாக எதிர்பார்க்கிறார்கள். தற்போதைய நிறைவுகளில் நம்முடைய திராவிட இயக்க ஆய்வாளரும் மரியாதைக்குரிய ஐயா சுப்பிரமணியன் ராமசுப்ரமணிய ஐயாவும் சில கருத்தை வச்சுட்டாங்க. நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள் தமிழக அரசியல் எந்த மாதிரி சசிகலா அம்மையாருடைய அரசியல் காய் நகர்த்தல் இருக்கிறது இருக்குன்னு நீங்கள் நம்புறீங்க?
நான் வந்து முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவரோட மறைவிலிருந்து துவக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவரோட மறைவிற்கு பிறகு இந்த கட்சியை வந்து எப்படியாவது காலி பண்ணணும் அப்படின்ட்டு நிறைய பேர் சூழ்ச்சி செஞ்சாங்க.
சொல்லுங்க. சரி
அது தொடர்ச்சியாக நடந்தது.
சரி சரி
அன்று ஆட்சியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி, இன்னும் சொல்லப்போனால் எம்ஜிஆர் அவர்களின் சாதனை புரிந்த மாதிரி ஜெயலலிதா அவர்கள் இரண்டாவது முறையும் வந்து சாதனை புரிந்த ஒரு தருணம். இந்த தருணத்தில் அன்ஃபார்ச்சுனேட்லி அவங்க மறைஞ்சிட்டாங்க. அந்த நேரத்தில் இந்த கட்சியை கட்டி காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக திரு எடப்பாடி பழனிசாமியை உருவாக்கியவர் திருமதி சசிகலா அவர்கள் தான். நீங்கள் அதற்கு முன்னாடி வரைக்கும் சேலத்தில் தெரிஞ்சிருக்கலாம், ஒரு அமைச்சராக தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் ஆவார் அப்படின்ட்டு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி சொல்லியிருந்தீங்கன்னா கூட யாருக்கும் அப்படியா ஒருத்தர் இருக்காரா அப்படிங்கிற அளவுக்கு தான் தெரியும். அதற்கு பிறகுமே அவர் வந்து வெளியே தெரிகிறதுக்குலாம் ரொம்ப நாள் ஆட்சி அப்படிங்கிறதா உண்மை. அவருடைய நோக்கம் என்பது இந்த கட்சி அழியாமல் காக்கப்பட வேண்டும் என்கின்ற அந்த நோக்கம் நான் சொல்ற 2016 இப்போ 2026 வரைக்கும் அந்த நோக்கத்தில் ஏதேனும் மாறுபாடு இருக்கான்னு என்னை பொறுத்த வரைக்கும் இல்லை.
சரி, சரி,
இன்றைக்கி அதே நிலையில தான் இருக்காங்க. எனக்கு வந்து ஜெயலலிதா அவருடைய கனவு என்னவாக இருந்ததோ, எம்ஜிஆர் அவர்களின் கனவு என்னவாக இருந்ததோ, அந்த கனவை தான் நான் இன்னுமே கொண்டு போகணும்னு நினைக்கின்றேன். இந்த கட்சி வந்து 100 ஆண்டு காலம் இருக்க வேண்டும்ங்கிறதா என்னுடைய ஆசையாக இருக்கின்றது அப்படிங்கிறதுல அவங்க ரொம்ப தெளிவாக இருக்காங்க.
ரொம்ப
அதனால் நான் வந்து பதவி ஆசைக்காக, ஏன்னா இன்னும் சொல்லப்போனால் சரியாக எல்லாம் நடந்திருந்தால், நான் சொல்ல வித்யாசாகர் ராவ் ஒரு வாரம் வந்து எங்கேயோ காணாமலாம் போடாமல் இருந்தால் தமிழ்நாடு வரலாற்றில் அவர் முதலமைச்சராக ஆயிருப்பாங்க. அந்த ஒரு வார காலம் என்னென்ன நடந்தது, தமிழ்நாட்டு வரலாற்று என்ன நடந்ததுங்கிறது ஒரு பெரிய கதையாகவே நம்ம பேசலாம். இப்போ அவசர அவசரமாக இந்த காட்சியெல்லாம் எப்படி மாற்றப்பட்டது அப்படிங்கிறது எல்லாருக்குமே நமக்கு தெரியும். அப்படி இருக்கும் பொழுது இன்றைக்கும் நான் வந்து அதிமுக மறுபடியும் வந்து நான் பொதுச் செயலாளர் பொறுப்பை எடுத்துக்கிட்டு நான் வந்து முதலமைச்சர் பொறுப்புக்கு இல்லை, எனக்கு இந்த கட்சி அழியாமல் பாதுகாக்கப்பட வேண்டும், நல்லா இருக்கணும்.
நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும்.
அதுதான் என்னுடைய மிக முக்கியமான நோக்கம். அது தவிர
அதுதான் she steadfast with her ideology, அதுதான் அவருடைய பேசிக் ஸ்ட்ரக்சர்.
ideology பேஸ். இன்னொன்று, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த இப்போ மற்ற கட்சியெல்லாம் கூட்டணிக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொன்னார். 2024 நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளை வச்சு பார்க்கும் பொழுது என்டிஏ கூட்டணியும் அதிமுக கூட்டணியும் ஒன்றா சேர்த்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 40% வாக்குகள் இருக்குது. நாங்கள் ஏற்கனவே 84 தொகுதிகள் ஜெயிச்சிட்டோம், இதை வந்து 210 தொகுதிகளாக ஜெயிப்போம்னு சொல்லி சொன்னார். ஆனால் அவர் மறைத்த விஷயம் என்பது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த நாடாளுமன்ற தேர்தல் தொகுதி 40% என்பதில் ஓபிஎஸோட வாக்குகள் இருக்கிறதா இருக்கிறது. அவர் பலாப்பழத்தை நின்று வாங்கினது இருக்கா? அப்புறம் தினகரன் அவர்களும் சேராமல் அவருடைய வாக்குகள் இருக்கிறதா இருக்கிறது, தேமுதிக வாக்குகள் இருக்கிறதா இருக்கிறது. மிக குறிப்பாக சசிகலா அவர்கள் இந்த தேர்தலை நான் புறக்கணிக்கிறேன், இல்லை நான் வந்து கட்சி உடைய ஒற்றுமைக்காக நான் தள்ளி நிற்கிறேன் அப்படிங்கிறத ஒரு முடிவெடுத்த அவர் விலகி இருந்ததால் அதிமுக பக்கமே சென்ற வாக்குகளும் இருக்கிறது.
அது ரொம்ப முக்கியமான விஷயம் நான் பார்க்கின்றேன். இல்லை அவங்க வந்து அந்த நேரத்திலேயே இல்லை நான் இதற்கு ஆதரவு கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா அந்த வாக்கள் அப்பொழுதும் அதிமுக, அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கோ இல்லை வந்து அந்த கூட்டணிக்கோ போயிருக்குமானா போயிருக்காது. அப்போ அவர் விலகி நின்று இந்த வாக்குகளை எனக்கு வர வேண்டிய வாக்குகளை நீங்கள் இந்த கூட்டணிக்கே செலுத்துங்க, இது நான் வந்து எதிர்த்து பேசினா திமுக பக்கம் போகும், அது வேண்டாம், இல்லை வேறு கட்சிகளுக்கு போகும், சிதறொண்டு போகும், வேறு சின்ன சின்ன கட்சிகளுக்கு போகும், அது வேண்டாம், எனக்கு நான் வந்து எங்கே இருந்தாலும் அதிமுக நல்லபடியாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கிறது. அதனால் என்னுடைய நோக்கம் என்பது அது ஒன்று. இன்னொன்று, இந்த தேர்தலை பொறுத்தவரை கூட நான் புரிந்து கொண்டவரை, அவர் புரிந்து கொண்டவரை, நான் நிறைய பிரச்சாரத்துக்கு நிறைய ரெடி பண்ணிட்டே இருக்காங்க அவங்க. ஒவ்வொரு துறை ரீதியாக மின் வாரியத்தில் என்ன பிரச்சனைகள் நடக்குது, டாஸ்மாக்கில் என்ன நடக்குது, போதை ஏன் இவ்வளோ அதிகமாக இருக்கின்றது, இதில் யாரெல்லாம் சம்பந்தப்பட்டுள்ளார்கள், அமைச்சர்களாக யார் சம்பந்தப்பட்டுள்ளார்கள், இது எவ்வளோ தூரம் பாஞ்சிருக்கு அப்படிங்கிற விஷயங்கள்.
இருக்கு இருக்கு,
அப்போ இந்த பிரச்சனைகளை கடன் தள்ளுபடி எல்லாவற்றையும் அவர் வந்து இன்னும் சொல்லப்போனால் ஆட்சியில் ரொம்ப பக்கத்தில் இருந்து பார்த்தவருங்கிற அடிப்படையில் எல்லாமே ஃபிங்கர் டிப்ஸில் வச்சுருக்காங்க. ஃபிங்கர் டிப்ஸ் நான் புரிந்து கொண்டவரை அவ்வளோ வச்சுருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது எனக்கு நான் கடுமையாக பிரச்சாரம் செய்வதற்கு நான் அவ்வளோ ரெடி பண்ணி வச்சுருக்கேன். எனக்கு தேவை என்பது மறுபடியும் இந்த ஆட்சியை கொண்டு வருவதற்கு என்னால் முடிந்த பங்களிப்பை நான் செய்கின்றேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நான் வந்து நீ தள்ளுப்பா, நான் அந்த சேர்ல உட்கார போகிறேன், இல்லை அதுக்கு நான் வரல. இந்த ஆட்சியை மறுபடியும் கொண்டு வர வேண்டும். ஏன்னா கிட்டத்தட்ட 11 தோல்வி பழனிசாமிங்கிற இடத்துக்கு போயிட்டு இருக்காரு. அடுத்து 12வது தோல்விக்கு போயிடக்கூடாது. இந்த கட்சி தொடர்ச்சியாக ஒரு தோல்வி பாதை, இவ்வளோ தோல்வி பாதையை வரலாறுல அதிமுக பார்த்தது கிடையாது. அப்போ இதெல்லாம் தடுக்கணும், இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னா நம்மெல்லாம் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும்ங்கிறது அவங்களுடைய ஒற்றை கோஷமாக இருந்தது. பல பயணங்கள் போனார், எவ்வளோ கடுமையான முயற்சிகள் மேற்கொண்டார். எவ்வளோ முயற்சிகள் மேற்கொண்டும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இல்லை, எனக்கு இந்த சேர் தான் முக்கியம், எனக்கு இந்த ஆட்சியில் ஜெயிக்கிறதோ இல்லை மறுபடியும் ஆட்சிக்கு அதிமுக கொண்டு வருவதோ முக்கியம் அல்ல அப்படிங்கிறது அவரோட பார்வையாக இருக்கின்றது.
அது உறுதியாக தெரியுதா?
உறுதியாக தெரியுது.
உறுதியாக தெரியுது.
அவர் வந்து அதில் வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கார். எனக்கு
நீங்கள் என்ன சொன்னீங்கன்னா, சசிகலா அம்மாவை பொறுத்தவரை அரியாசனத்தில் அமர்ந்து அதிகாரம் செலுத்துவதற்கு அவர் இப்பொழுது இல்லை, உங்கள் அதிமுகவை பார்த்து விரும்பலை. நான் எனக்கு எல்லாமே கழகம்தான். 1987க்கு அப்புறம் கிட்டத்தட்ட நீங்கள் பாருங்கன்னா 39 வருஷம், 35 30 வருஷம் அப்படி இந்த காலகட்டங்களில் மிகப்பெரிய சரிவுகள். 87ல் பிசி அலெக்சாண்டருடைய காலத்தில் ஜாஜே நிற்கும் போது கட்சியை துவம்சம் செய்வதற்கு நடந்த சதியை நின்று காத்தவர். இது வரலாறு, பொய் இல்லை. திராவிட ஆய்வாளர் இதோ இருக்கிறார். சட்டமன்றத்தில் நடந்த போது, கடுதாசியை பறிக்க முயன்ற போது, எவ்வளவோ தீவினைகள் நடந்த போது, வண்டிகளை கொண்டு தாக்குகின்ற போது, 1991 ரஜு அசாசினேஷனுக்கு பிறகு 96இல் புனையப்பட்ட வழக்கில் 2016 மரணத்திற்கு பின்பு ஏற்பட்ட வரைக்கும் இதை வெளியே உட்கார்ந்து கொண்டு அவர்கள் சொல்வது அவர்களுக்கு எவ்வளவு பெரிய அவமானம், அசிங்கம். நான் சேர்க்க மாட்டேன், போக மாட்டேன், நான் தான் எல்லாம். நீங்க சொன்னீங்களே, சிலுவம்பாளையத்தை தவிர யாருக்கும் தெரியாதுன்னு, அதை என்ன சொல்ல வர்றீங்க?
தெரியாது. நிச்சயமா நீங்கள் அவங்க வந்து ஒருவேளை சட்டமன்றத்திற்குள் தான் போக வேண்டும் என்று நினைத்திருந்தால் எப்பொழுதோ போயிருக்கலாம்.
எனக்கு வந்து ஏதாவது ஒரு துறையை நான் நிர்வகிக்கணும், எனக்கு இந்த அமைச்சர் பொறுப்பு கொடுங்கன்னு சொன்னால் தாராளமாக அவர்கள் அதை பெற்றிருப்பார்கள், எந்த சிக்கலும் இல்லை. நீங்கள் ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருந்த போதிலிருந்து துவங்கி நான் சொல்கிறேன், ஒவ்வொரு முறையும் சட்டமன்றத்திற்குள் போயிருக்கலாம், அமைச்சராக அதிமுக ஆட்சியில் இருக்கும் முதலாம் நடந்திருக்கலாம். ஆனால் அதை அவங்க ஆசைப்பட்டாங்களா? அப்படி ஒருவேளை அவர்களுக்கு ஆட்சி தான் எனக்கு வந்து எனக்கு இந்த பவர் சென்டராக இருக்கணும், நான் பவர்ஃபுல்லாக இருக்கணும், இல்லை. அப்படி இருந்தால் என்றைக்கோ அது நடந்திருக்கும். இது ரொம்ப சாதாரண விஷயம். இன்னும் சொல்லப்போனால் அவங்க ரொம்ப ரொம்ப சாதாரண விஷயம்.
சாதாரண விஷயம்
ரொம்ப எங்கேயோ தெரியாத ஒருத்தர் தான் எம்எல்ஏ ஆகிறதோ இல்லை அது ஒரு கனவாகவே சில பேருக்கு போய்டும். ஆனால் அது ரொம்ப சாதாரண விஷயம். அதெல்லாம் அவர் ஏற்கவே இல்லை. இன்னொன்று, நீங்கள் கேட்டதில் இன்னைக்கு இந்த தோல்வி முகம் அதிமுகவிற்கு தெரிகிறதா? மிக தெளிவாக தெரிகிறது. எந்த இடத்தில் தெரிகிறது?
தெரிகிறது.
நீங்கள் இன்னைக்கு வரைக்கும் என்ன சொல்கிறாங்க? கூட்டணி அமைக்க போகிறோம், மெகா கூட்டணி அமைக்க போகிறோம், இந்த கட்சி வரப்போகுது, அந்த கட்சி வரப்போகுது, எல்லா கட்சிகளும் நீங்கள் எந்த கட்சியெல்லாம் வரப்போகுதுன்னு நினைக்கிறீங்களோ அந்த கட்சியெல்லாம் இன்னைக்கு விருப்பம் மனு வாங்கிட்டு இருக்காங்க, தனித்தனியாக விருப்பம் மனு வாங்கிட்டு இருக்காங்க. அவங்களோட டிமாண்ட்ஸ் அதிகமாயிட்டே இருக்கு. இன்னைக்கு இந்த election ரொம்ப க்ளோஸாக இருக்கும். 2% 3% கூட பெரிய டிஃப்ரென்ஸ் ஒன்று இருக்கும் அப்படிங்கிறதா நம்ம எல்லாரும் பார்த்துட்டு இருக்கோம். ஒரு பக்கம் வந்து ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது. இந்த ஆன்டி இன்கம்பன்சியை சரியாக பயன்படுத்திக் கொள்வதற்கு சரியாக ஆட்கள் இருக்கிறார்களா அப்படிங்கிற கேள்விகளாம் இருக்கின்றது. இன்றைக்கி வந்து பெண்கள் வாக்கள் எந்த பக்கம் போகுங்கிற கேள்விகள் இருக்கின்றது. இப்படி நிறைய கேள்விகள் இருக்கும் பொழுது இதையெல்லாம் ஏன்னா ஒரு காலத்தில் ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்பொழுது பெண்கள் வாக்கள் அப்படியே போச்சு. நீங்கள் அவருடைய மறைவிற்கு பிறகு அது திமுக பக்கம் போனதை பார்க்கிறோம். அப்போ இதெல்லாம் மறுபடியும் கொண்டு வருவதற்கு நாம் என்னென்ன செய்ய வேண்டும்? இன்னைக்கு நீங்கள் நல்லா பாருங்க, இன்னைக்கு இருக்கின்ற இந்த அதிமுக பாஜக இந்த கூட்டணிக்கு பெண்கள் வாக்கள் இருக்கிறதா இல்லையா? எவ்வளோ வாக்கள் இருக்கிறது? நீ அவர் சொல்றார், நான் வந்து மகளிர் உரிமை தொகை அதை பேர் மாற்றி குல விளக்கு 2000 பெண்கள் நம்பி ஓட்டு போடுறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்களா? ஏன் அந்த நம்பிக்கை அது ஒரு பெரிய பேசு பொருளாகவோ அது விவாத பொருளாகவோ ஏன் மாறாமல் இருக்கின்றது? அதுக்கு என்ன காரணம்? ஏன் அந்த நம்பிக்கை அவரால் கொடுக்க முடியல? அப்போ அந்த விஷயங்கள் எல்லாம் நீங்கள் ஒட்டுமொத்தமாக இன்னொன்று, இந்த கூட்டணி நல்லா ஜெல்லாக இருக்கா, பாஜகவோட நல்ல ஒரு பயணமாக இருக்கின்றதா அப்படிங்கிற பல கேள்விகள் இருக்கின்றது. இதில் நம்ம ஏன் ஓபிஎஸ் அவர்களையோ இவர்களையோ நீங்கள் ஒன்றிணைக்க வேண்டும் என்றால் நான் சொல்லலை, இந்த க்ளோஸராக போகிற எலெக்ஷனில் அவங்க கான்ட்ரிபியூட் பண்ண போகிற எந்த பெர்சன்டேஜாக இருந்தாலும் அதுதான் வெற்றிக்கும் தோல்விக்குமான வித்தியாசமாக வேறுபாடாக இருக்கும்.
சரி,
அதை அவர் புரிந்து கொள்ளவே இல்லை. யார் யாரோ தேடுறாரு, களத்திலே இல்லாத ஒருத்தரெல்லாம் வாங்க வாங்கன்னு தேடுறாரு. அன்னைக்கு தேடிட்டே இருந்தார். இன்னைக்கு அது உணர்ந்து நம்ம பேசாமல் நம்ம தப்பு பண்ணிட்டோம்னு யோசிக்கிறார். ஒரு தலைவராகவும் சரியாக அவரால் கணிக்க முடியல எல்லாரையும். அப்படி இருக்கும் பொழுது நம்ம இந்த தேர்தலில் ஜெயிக்கணுமா? இன்னொன்று, இந்த தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி தோற்று போகின்றார், அவருக்கும் முடிஞ்சு போச்சு அரசியல். இன்னும் சொல்லப்போனால் அவருக்கு அரசியலே முடிஞ்சு போயிடும். அவரோட வயதாயிடுச்சு. இப்போ 10வது 11வது தோல்வி எடுத்து 12வது தோல்வி, இதை தானே எல்லாரும் சொல்கிறாங்க. இதை ஏன் தொடர்ச்சியாக அதை நீங்கள் கண்டினியூ பண்ணிட்டே இருக்கீங்க? பொதுச்செயலாளருக்கு போஸ்டிங் மட்டும் போதுமா? அதை வச்சுட்டு என்ன பண்ணுவீங்க கடைசி வரைக்கும்? மறுபடியும் திமுக ஆட்சி கட்டிலில் வர்றாங்க.
இது ஒரு சின்ன கேள்வி. இது உளவியல் ரீதியான சிக்கலா? இல்லை நான் என்ன சொல்கிறேன், இல்லை நான் ஒரு என்னுடைய கல்வியில் அறிவிலே கேட்கிறேன்.
எனக்கு அப்படிதான் தோணுது. ஆமாம்.
நான் யாரையும் தரம் சார்ந்து பேசுவதோ முறைகேடாக பேசுவதோ அல்ல. உண்மையிலே வெள்ளிடைமணியாக தோல்வி என்பது தெரிகின்றது. மக்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதையும் பார்க்கிறோம். செப்பாலஜிஸ்டுடைய ப்ரிடிக்ஷனும் தெரிகின்றது. தனக்கு என்ன இருக்கிறது, what we have, எங்களிடத்தில் என்ன இருக்கிறது என்பதும் தெரிய வேண்டும். அப்படி இல்லாமல் தன்னை எம்ஜிஆராகவும் புரட்சி தலைவி அம்மாவாகவும் உளவியல் ரீதியாக அதற்கு மேலும் ஒரு கற்பனையில் இருக்கிறாரா? இந்த கேள்வியை நான் எடுத்து வைத்தால் அதை நீங்கள் எப்படி
நிச்சயமாக அது உண்மைதாங்க. நீங்கள் ஜெயலலிதா அவர்கள் இருக்கும் பொழுது, எம்ஜிஆர் அவர்கள் இருக்கும் பொழுது எல்லா தரப்பு வாக்குகளையும் அவர் கவரக்கூடிய ஒரு தலைவர்களாக இருந்தார்கள். எல்லா செக்டாரும், விவசாயிகள், மாணவர்கள், மீனவர்கள், பெண்கள், இளைஞர்கள் அப்படின்ட்டு எல்லா செக்டாரையும் நான் சொல்கிறேன் இல்லையா. நீங்கள் 2014 அதிமுக தனித்து நின்று நின்னா ரெட்டாலையில் நெல்லு அப்படின்னு சொல்லி 44%, 44%ங்கிறது எவ்வளோ பெரிய வரலாறு. இன்னைக்கு 18%. அப்போ இவ்வளவு பெரிய வீழ்ச்சிக்கு நம்ம தானே காரணம். அதை நம்ம மீட்டெடுக்கிறதுக்கோ தக்க வைக்கிறதுக்கோ நம்ம என்ன பண்ணோம், நம்ம ஏன் அதை இது பண்ண மறக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரே ஒரு காரணம் மட்டும் தான். உண்மையில் நீங்கள் சொல்கிற மாதிரி அவர் வந்து நான் ஒரு மிகப்பெரிய தலைவர், நான் வந்து சிஎம்மாக இருந்திருக்கேன். ரொம்ப சிம்பிளான கேள்வி, நீங்கள் எப்படி சிஎம் ஆனீங்க?
ரைட்,
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு சிஎம் ஆனீங்களா, இல்லை அவங்கள உங்களை ஆசீர்வதிச்சு சிஎம் ஆகுப்பான்னு சொல்லி சொன்னாங்களா? அந்த கேள்விக்கு அவர் சரியாக பதில் யோசிச்சிருந்தார்னா இன்னைக்கு அவர் இல்லை, நம்ம மறுபடியும் நம்ம செய்த தவறுகளை திருத்தி கொண்டு நாம் சரியான பாதையில் பயணிக்கணும் என்று யோசித்திருப்பார். அவர் யோசிக்கவே இல்லை.
ரெண்டாவது பேசுவோம். ஜெகதீஸ்வரன், நிறைவாக இந்த அமர்வில் நீங்கள் கருத்து வைங்க.
நீங்கள் வந்து ஒருவேளை இவர்கள் தேர்தலில் பங்கெடுத்தார் என்ன நடக்கும் என்று கேட்டால், அதிமுக, அதாவது எடப்பாடி அவர்கள் வைத்திருக்கின்ற அமைப்பு என்பது இன்னும் அமைப்பு, ஆமாம், இன்னும் சொல்லப்போனால் அது வந்து இன்னும் மோசமான தோல்வியை தழுவும்.
எடப்பாடி அமைப்பு
அதுதான் நடக்கும். இவர்கள் விலகி இருக்கிறதுக்கான முன்னாடி சொன்ன ஒரே ஒரு காரணம் என்பது அதிமுக என்ற இயக்கம் ஒன்றாக எல்லோரையும் ஒன்றிணைத்த ஒருங்கிணைந்த அதிமுக இயக்கம் என்பது எப்பொழுதும் வெற்றி பாதை நோக்கி பயணிக்க வேண்டும்ங்கிறது தான், டவுட் இல்லை.
அதில் ஒன்றும் டவுட் இல்லை.
ஆனால் இது மறுபடியும் மறுபடியும் நான் இப்படி தான் இருப்பேன், எனக்கு இந்த சீட்டு தான் முக்கியம், இந்த சீட்டு எனக்கு வந்துருச்சு அப்படின்ட்டு இருக்கின்ற எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏற்கனவே இன்னைக்கு இருக்கின்ற இந்த கூட்டணி வைத்து வெல்ல முடியுமா என்று கேட்டால் வெல்ல முடியாது. இருக்கின்ற வாக்குகளை இழந்து கொண்டே தான் வருகின்றார். அப்போ கூடுதலாக இவர்களும் தேர்தல் பாதையில் இறங்குறாங்க அப்படின்னா அது மேற்கொண்டு பல தோல்விகளைத்தான் அவர் கொடுக்கும். 2019 நம்ம பார்த்துருக்கலாம். 2019 நாடாளுமன்ற தேர்தல் சொல்ல 2014க்கும் 2019லையும் கம்பேர் பண்ணிங்கன்னா மிகப்பெரிய அடி வாங்கிடுச்சு அதிமுக. என்ன காரணம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இப்போ அதே மாதிரி
அதாவது 16 சட்டமன்றத்துக்கு அம்மா இருந்தபோது 19 எடப்பாடி தலைமையை சந்தித்த நாடாளுமன்றத்துக்கு.
ஆமாம் நாடாளுமன்ற தேர்தல் நான் 14 ஏன் சொல்கிறேன்னா 14 44%.
ரைட் ரைட்.
நீங்கள் 16வது திமுக கொஞ்சம் க்ளோஸாக வர்றாங்க.
19ல்
19 என்ன ஆச்சுங்கிற பார்த்தோம்.
மிக மோசம்
வரலாறு காணாத தோல்வி, பெரிய அடி. நீங்கள் வந்து சில தொகுதிகள்லாம் பார்த்தீங்கன்னா அதிமுகவிற்கும் திமுக வாக்கு வித்தியாசம் 2.5 லட்சம் 3 லட்சம் வாக்கு வித்தியாசம்
வரலாறு. ஜெகதீஸ்வரன் மூன்றாவது இடத்துக்கு போனது, டெபாசிட் இழந்தது. இது அதிமுக வரலாற்றில் 91 அசாசினேஷனுக்கு அப்புறம் அம்மாவுடைய தலைமையில் 59% இன்னைக்கு இருக்கு.
எல்லாம் நடந்துச்சு, நடந்ததில்லை. ஆமாம் ஆமாம்,
அப்புறம் 46, 47. ஒரு காலமும் தோல்வி இல்லை மரணிக்கும் வரை.
தோல்வியில். ஆமாம், இப்போ 2019 எவ்வளோ பெரிய ஓட் மார்ஜின் டிஃப்ரென்ஸ் இருந்துச்சுன்னு பார்த்தோம். நீங்கள் அன்னைக்கு எடுத்து பார்க்கும் பொழுதே நீங்கள் வந்து கிட்டத்தட்ட கம்ப்ளீட்டாக 2000 நீங்கள் என்னதான் ஆட்சிக்கு அவர் முதலமைச்சர் என்ற பெயரில் இருந்தாலும் அன்னைக்கு சட்டமன்ற தேர்தலாக அதை டிவைட் பண்ணி பார்த்தீங்கன்னா அன்னைக்கு மிகப்பெரிய தோல்வியை சந்தித்து விட்டார். அதிலிருந்தாவது அவர் பாடம் கற்றுக்கொண்டிருக்க வேண்டும். இப்போ அதே மாதிரியான ஒரு தோல்வி அவர் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. இந்த பிரிகின்ற ஓட்டுகள் என்பது, வாக்குகள் என்பது யாருக்கு சாதகமாக முடியும், இவர் வந்து யாருக்கு பாதகம் முடியும் என்பது நிச்சயமாக எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியும். ஆனாலும் எனக்கு உண்மையில் இந்த கட்சியை மறுபடியும் ஆட்சி கட்டளையில் அமர வைக்க வேண்டும் என்பதை விட நான் இந்த சேரில் உட்கார்ந்துட்டு எழுந்திருக்க மாட்டேன், இது என்னமோ இந்த சேர் ரொம்ப ஃபிக்ஸரான சேரு, இதில் வந்து யாருமே என்னை விளக்க முடியாதுன்னு அவர் கற்பனை இதில் ஓட்டிகிட்டு இருக்கார்.